அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற செயின் வந்து யூஸ்டு செயினுங்க. அதாவது என்னென்னா, நம்ம கஸ்டமர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து நம்மக்கிட்ட வெள்ளி 3 லேயர் கோல்டு பிளேட்டட் செயின் வந்து வாங்கிட்டு, அதாவது வந்து இப்போ 10ஆம் மாதம் வாங்கினாங்க. போன வருஷம் 2023 10ஆம் மாதம் வாங்கினாங்க. இப்போ தான் பாலிஷ்க்கு கொடுக்குறாங்க. இப்போ தான் வந்து ரீபாலிஷு கொடுக்குறாங்க. பட் அந்த ரீபாலிஷ் கொடுக்குற செயினே நல்லா தான் இருக்குது. நாங்களும் சொன்னோம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு. அவங்களும் தான் சொன்னாங்க, நல்லா தாங்க இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பாலிஷ் பண்ணி கொடுங்க, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாலிஷ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நீங்களே பார்த்துங்க, 10ஆம் மாதம் வாங்கின செயினை இந்த மாதம் இன்றைக்கி தான் எங்ககிட்ட கொடுக்குறாங்க, பாலிஷ்க்கு எங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் கஸ்டமர் யூஸ் பண்ண செயினை எடுத்து போடுங்க, அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண செயினை எப்படி இருக்குன்னு காட்டுங்கன்னு. பார்த்துக்குங்க. அந்த சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்கன்னா பார்த்துக்குங்க, நீங்களும் பார்த்துக்குங்க. அந்த செயின் இப்படி தான் இருக்கும். அதாவது வந்து கஸ்டமர்கிட்ட நான் கேட்டேன், நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு கேட்டோம். அவங்களும் நல்லா தாங்க இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து யூஸ்டு செயினுங்க. கஸ்டமர் வந்து அவங்க 10ஆம் மாதம் வாங்கி இது வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு கொடுத்த செயின். இந்த செயினை இப்போ இந்த வீடியோவில் காட்டுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற செயின் வந்து அவங்க டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த செயினுங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுட்டு மற்றபடி டெய்லியுமே அவங்க போட்டுட்டு இருந்த செயின் ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுனால பாலிஷ்க்காக எங்ககிட்ட கொடுக்குறாங்க. பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. யூஸ் பண்ண செயினே இந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஒப்பீனியனும் சொல்லுங்கள். எனக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, உங்கள் ஒப்பீனியனும் சொல்லுங்க. உங்களோட ஒப்பீனியன் அதையும் சொல்லுங்கள். சாரிங்க, அந்த வார்த்தை சரியாக எனக்கு வாயில் வரல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Please subscribe our channel. Thank you. ரொம்ப நன்றிங்க.